70s கிட்ஸ்க்கும் 90s கிட்ஸ்க்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லட்டுமா? 70sல பிறந்தவங்களுக்கு லாஸ்ட்டாக எல்லா பீரியட்ஸ் 8 பீரியட்ஸ் இருக்கும். மார்னிங் 4 கிளாஸஸ், ஆஃப்டர்நூனுக்கு 4 கிளாஸ், மொத்தம் 8 கிளாஸ் இருக்கும். எப்பவுமே லாஸ்ட் கிளாஸ் வந்து 70s கிட்ஸ்க்கு என்ன தெரியுமா இருக்கும்? GK and moral science. அதில் கதை சொல்லுவாங்க, ஸ்பிரிச்சுவல் கதை இருக்கும், மாரல், ஒரு மாரலோட ஒரு கதை இருக்கும். அதை எடுத்துகிட்டு போகிறது அந்த moral science. ஜிகே வந்து கொஸ்டின் ஆன்சர்ஸ் இருக்கும், உலகத்தை பற்றி யாராச்சும் பேசுறது. இதில் ரொம்ப பிடிச்ச, இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து moral science கிளாஸஸ். சரி, நான் சின்ன வயசில் கேட்ட moral science கிளாஸ் பற்றி ஷேர் பண்ணுறேன். கேப் வைக்கிற ஒரு ஆள் வந்து அவன் கடை முடிஞ்சோன்னா மத்தியானம் சாப்பிட்டு மரத்துட்டு இருக்கான், தூங்கிட்டான். சரி, கேப்லாம் நிறைய இருக்குது. அதை பார்த்தா மரத்து மேலே இருந்த குரங்கு என்ன பண்ணுச்சு, எல்லா கேப்பும் ஆளுக்கு ஒன்று எடுத்து எல்லா குரங்குக்கும் ஆள் ஒரு கேப் போட்டுச்சு. இவன் தூங்கி எது பார்க்குறான், மொத்தம் கேப்பு தலையில் போடுற கேப்பு மொத்தம் குள்ளா எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று தலையில் போட்டு இவனுக்கு ஷாக் ஆகி இதுகிட்ட எப்படி திருப்பி வாங்குறது, அது சண்டை போட்டு வாங்க முடியாது. கொஞ்சம் நம்ம என்ன பண்ணணும், யோசிக்கணும், எப்படி இதுட்டு வாங்க. நான் சொன்ன பண்ணுறேன், தலையில் இருக்க கேப்பை எடுத்து கீழே போடுறேன். உடனே அதை பார்த்த எல்லா குரங்கும் தன் தலையில் இருக்க கேப்பை கீழே போட்டுட்டு நான் சும்மா சிம்பிளாக சொல்லி முடித்தேன். அதே மாதிரி தான் மாரல் என்ன, குரங்குக்கு எதுவும் தெரியாது, நம்ம சொல்லி கொடுத்தாதான் செய்யும். நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் காமன் சென்ஸை யூஸ் பண்ணால் நம்ம எந்த மாதிரி ஒரு கஷ்ட நிலைமையில இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு விடை கிடைக்குங்கிறதுக்கு தான் இந்த மாரல் ஆஃப் this story. சரியா? இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டோரியிலையும் நல்ல பெரிய மாரல் சொல்லி கொடுத்த அந்த காலத்தில் இருந்த அந்த moral science கிளாஸ் இப்போ இல்லை. அதுக்கு பதிலாக ஜிகேன்றதை அந்த புக்ஸ் படிப்போம் நாங்கள், ஐக்யூக்காக புக்ஸ் படிப்போம், ஜிகே நாலேஜ் புக்ஸ். அது கூகுளில் கிடச்சிருது இந்த காலத்து 90%. மாரல் இன்னும் இல்லை, சயின்ஸ் கிளாஸஸும் இல்லை, moral science கிளாஸஸே இல்லை. அதனால் மாரலும் தெரியல. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம தான் பசங்களுக்கு கதையாக சொல்லணும். பேரண்ட்ஸு, டீச்சர்ஸு, ஃப்ரெண்ட்ஸு ஒரு ஒரு சின்ன சின்ன கதைங்களை வச்சு, இந்த பாருமா இப்படி நடந்தால் இப்படி நடக்கும், ஏன் வாசலில் கோலம் போடணும்னு சொல்கிறாங்க, நெகட்டிவ் எனர்ஜி வரக்கூடாது, வைப்ரேஷன்லாம் இருக்குது. ஏன் வீட்டில் விளக்கேற்ற சொல்கிறாங்க, அங்கே நல்ல எனர்ஜி வரதுக்காக. ஏன் நம்ம காலையில் எழுந்த உடனே உனக்கு பல்ல தேய்க்கணும், குட் மார்னிங் சொல்லணும்னா வைப்ரேஷன் எல்லாருக்கும் ஒரு குட் மார்னிங் சொல்கிறதுல I'm okay, நான் இருக்கேன். இந்த கோலம் பார்த்தோன்னா ஓகே, இந்த அம்மா பக்கத்து வீட்டு அம்மா எழுந்திரிச்சாங்க, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, அவங்க ஆரோக்கியத்தோடு இருக்காங்கன்ற மெசேஜ். காலையில் எழுந்து குட் மார்னிங் சொல்கிறது ஓகே, I'm okay, I ஓகேன்றது, அது ஒரு குட் மார்னிங் மெசேஜ் ஷேர் பண்ணுறதும் அதே மாதிரி தான். ஸோ ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஒரு ஒரு காரணம் இல்லாமல் காரியங்கள் கிடையாது. அதுதான் மாரல் சயின்ஸாக சொல்லி கொடுத்தாங்க. ஆலமரம் அரச மரத்துல இருந்தால் நிழல் நல்லது, நீம் ட்ரீ அடியில் இருந்தால் நல்லது, நீம் ஸ்டிக் is good. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், இந்த மாதிரி பல விஷயம் நான் சொல்லிட்டு போகலாம். இதுக்கு தான் moral science கிளாஸ் தேவைப்பட்டதே தவிர வேறு எதுக்கும் இல்லை. அந்த ப்ரீச்சிங்கோ டீச்சிங்கோ இப்போ இல்லை. அது ரொம்ப கவலைக்கான ஒரு இடம். அதனால் what we have to do is parents have to take the responsibility teach the children. அந்த கிளாஸை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம், வேறு ஒன்றும் இல்லைம்மா. This small sharing from me to you. Thank you.